எம்மா, அவள் எங்க?
அவன யாரெல்லாம் கேட்க? உன் கூட ஒரு விளக்கமாத்து குச்சி வந்துச்சே, அந்த குச்சியவா கேட்க?
ஏம்மா, என்னம்மா நீ நிம்மி மேடத்தை பார்த்து விளக்கமாத்து குச்சின்னு சொல்லுத? அவங்க எவ்வளோ அழகா ஸ்லிம்மா ஒரு சினிமா நடிகை மாதிரி உலக அழகி மாதிரி இருக்காங்க. அவங்கள பார்த்து இப்படிலாம் சொல்லாதம்மா.
ஆமா ஆமா, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயாத்தான் தெரியும்.
சரி, அவங்க கதையை பத்தி பேசாத. லட்சுமி எங்க, அதை மட்டும் சொல்லு.
லட்சுமி கோயிலுக்கு போயிருக்கா, அவளை என்னத்துக்கு நீ தேடிக்கிட்டு இருக்க?
நிம்மி மேடம் ரொம்ப பசிக்கினாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல. லட்சுமிகிட்ட சொல்லியிருந்தேனே நிம்மி மேடத்துக்கு சேர்த்து சாப்பாடு செஞ்சிருன்னு, செஞ்சு வச்சாளா?
ஆமல, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கா, எடுத்துட்டு போய் குடுக்கியா?
அப்படியாம்மா, செஞ்சு வச்சுட்டாளா? சரி சரி, நான் கூட செய்யாம விட்டுருவாளோன்னு நினைச்சேன். நல்ல வேலை செஞ்சுட்டா. நிம்மி மேடத்துக்காக என்ன சாப்பாடுமா ஸ்பெஷலா செஞ்சிருக்கா?
காலையில பொங்கலும் சோறு நிறைய மிச்சம் கிடந்துச்சா, அதுல தண்ணி ஊத்தி போட்டு வச்சிருக்கா. பழைய கஞ்சி நிறைய கிடக்கு, வெங்காயம் இருக்கு, வேணா ஊறுகாய் வச்சு தாரேன், கொண்டு போய் உன் நிம்மி மேடத்துக்கு கொடு.
ஏம்மா, என்ன விளையாடுதீங்களா? வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டுக்கு பழைய கஞ்சியவா கொடுப்பாங்க?
ஆமல, அந்த காலத்துல எல்லாம் எங்க வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா பழைய கஞ்சி தான் கொடுப்போம். நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு போவாங்க. பழைய கஞ்சி வச்சு கருவாட்டு குழம்பு இல்லைன்னா மீன் குழம்பு வச்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அமிர்த மாதிரி இருக்கு. உங்க வீட்டுக்கு வந்தாலே நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு நல்லா சாப்பிட்டுட்டு போவாங்களே. உனக்கு வேணும்னா குடு, வேண்டாம்னா போ.
சீ, ஏன் தான் இப்படி என் மானத்தை வாங்குதீங்களோ தெரியல. ஆபீஸ்ல வேலை பார்க்குற மேடம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு கூடவா தெரியல? இப்படி பழைய கஞ்சி கொடுத்து என் மானத்தை வாங்க பாக்கீங்களே.
அவளை வண்டியில வச்சுக்கிட்டு ஊர் பூரம் சுத்தும் போது மானம் போவல, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுக்கலன்னு மானம் போதோ?
உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாத்தீங்களா, என்னையத்தான் சொல்லணும். உங்ககிட்ட எல்லாம் கேட்டிருக்கவே கூடாது. நானே ஹோட்டல்ல போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிடுதேன்.
இல்ல என்னல சொல்லுத, கடையிலேயே சோறு வாங்கி கொடுக்க போற?
ஆமா, அவங்க நம்ம வீட்டு சாப்பாடை சாப்பிடணும்னு ஆசையா வந்தாங்க. நீ என்னடான்னா சாப்பாடு செஞ்சு வைக்காம பழைய கஞ்சை கொடுங்க, அது மரியாதையா இருக்குமா? அதனால நான் ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வந்து தான் கொடுக்க போறேன்.
இல்ல ஹோட்டல்ல போய் என்னல சாப்பாடு வாங்கி கொடுக்க போற?
அதை பத்தி உனக்கு என்ன கவலை? அதான் சோறு போடல இல்ல, நீங்க எதுக்கு அதெல்லாம் கேட்கீங்க? நான் எது வேணாலும் வாங்கி கொடுப்பேன்.
அது ஒண்ணும் இல்லல, பொம்பளை பிள்ளைகளுக்கு எந்த மாதிரி சாப்பாடு பிடிக்கும்னு ஒரு பொம்பளைக்கு தானே தெரியும். அதனால எனக்கு கொஞ்சம் தெரியும். நீ அவளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அவ நல்ல பாசமா இருப்பாள்ல உங்ககிட்ட. அதனால சொன்னேன், வேணும்னா கேளு, வேண்டாம்னா போ.
ஏம்மா, உனக்கு தெரியுமாக்கும்? இதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, உன்கிட்ட நல்லா கேட்டிருப்பேன்ல. சொல்லுமா, அவங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
பொண்டாட்டிக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு கேட்க துப்பு இல்ல, இதுக்கு மட்டும் நல்லா பல்ல காட்டிக்கிட்டு வாரான்.
ஏம்மா ஏம்மா சீக்கிரம் சொல்லுமா, என்ன சாப்பாடு வாங்கி கொடுத்தா அவங்க என்கிட்ட பாசமா இருப்பாங்க, சொல்லுமா.
இல்ல நம்ம தெருவுல நம்ம ஏரியா பக்கம் இருக்கிற ஹோட்டல்ல எதுலயும் வாங்கிறாத, அவ்வளவா சாப்பாடு ஒண்ணும் நல்லா இருக்காது. அவங்களாம் பெரிய இடத்து பிள்ளைங்க பத்தியா, நல்ல பெரிய ஹோட்டலை பார்த்து நல்ல சாப்பாடை வாங்கி கொடுக்கணும்.
அப்படியாம்மா சொல்லுத? அவங்க வேற ரொம்ப பசிக்கின்னாங்களே, நான் பக்கத்துல ஏதாவது ஒரு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துர்லான்னு பார்த்தேன். ரொம்ப தூரம் போகணுமோ?
நீ ரொம்ப தூரம் போனா தானே எனக்கு வசதியா இருக்கும்.
ஏம்மா சொல்லுமா, எதுக்கு எடுத்தாலும் அந்த பக்கம் திரும்பி திரும்பி யோசிச்சுக்கிட்டே இருக்க.
ஆமல, ரொம்ப தூரம் போனா தானே நல்ல சாப்பாடு கிடைக்கும். என்ன சாப்பாடு வாங்கணும்னு சொல்லுதே, நல்லா கேளு.
சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
சொல்லுதல, சொல்லுமா சொல்லுமான்னு சொல்லு வடிக்காத, சொல்லுதேன் இரு. என்ன செய்யணும் தெரியுமா? நீ வந்து ஒரு நல்ல நெய் ரோஸ்ட் வாங்கணும். தோசையில நெய் இருக்கா, நெய்யில தோசை இருக்கான்னு தெரியக்கூடாது. நெய் அப்படியே வாசம் கம கம கமன்னு அடிக்கணும். அந்த மாதிரி ஒரு நெய் தோசை வாங்கிக்கோ. அதுக்கு நல்ல சட்னி, சாம்பார், பொடி என்னெல்லாம் தாரானோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு.
ஏம்மா வீட்டுக்கு வந்து ஆட்களுக்கு தோசையா வாங்கி கொடுக்க, நல்ல பிரியாணி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஏல, பிரியாணி யாருனாலும் வாங்கி கொடுப்பாங்க. இப்பெல்லாம் பிரியாணி எல்லா கடையிலையும் கிடைக்கி. இந்த மாதிரி கம கமன்னு நெய் ரோஸ்ட் எங்கே கிடைக்கும்? எல்லா இடத்துலயும் அப்படி நல்லா கிடைச்சிராது. அதனால ஒரு சில கடையில தான் நல்லா இருக்கும். அந்த கடையை பார்த்து நல்ல நெய்யை ஊத்தி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அவ அப்படியே மயங்கிருவா. அப்படியே நெய்யை ஊத்தி கொடுக்கும்போது சாப்பிடும்போது அவளுக்கு தோணும், ஆஹா நம்மளுக்காக சேகர் சார் இப்படி எல்லாம் செய்தாரே, நல்ல நெய்யை போட்டு தோசை வாங்கிட்டு வந்திருக்காரே அப்படின்னு நினைச்சு உன் மேல அப்படியே பாசம் பொங்கிக்கிட்டு வரும்.
எம்மா உண்மையாவ சொல்லுதே? அப்பனா நான் ஒன்று செய்யுதேன், கடைக்காரன்ட்ட போய் நல்ல 1 லிட்டர் நெய்யை வாங்கி கொடுத்து இதை பூரம் தோசையில ஊற்றி சுடுன்னு நல்ல சுட்டு கம கமன்னு வாங்கிட்டு வந்துருதம்மா.
1 லிட்டர் நெய்யை ஊத்தி தோசை சுட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அவ ஹார்ட் அட்டாக்ல பொட்டுன்னு போயிருவா. நீ கொலை கேஸ்ல உள்ள போயிருவ.
ஐயையோ என்னம்மா சொல்லுதே? அப்படின்னா நெய் ஊற்ற வேண்டாமா?
ரொம்ப நெய் ஊற்றக்கூடாதுல, ஒரு 4-5 கரண்டி ஊத்துனா போதும். அப்பதான் நல்ல தோசை நல்ல நெய் வாசத்தோட கமகமன்னு இருக்குமா. அந்த பிள்ளைக்கு சாப்பிடும் போதெல்லாம் தோணும், ஆஹா நம்மளுக்காண்டி சேகர் சாரு எவ்வளவு பாசமா ஒரு நல்ல நெய் தோசையை வாங்கிட்டு வந்திருக்காரு, நம்ம நல்லா சாப்பிடுவோம், அவர்கிட்ட நல்லா பேசுவோம், நல்லா சிரிப்போம் அப்படிலாம் அந்த பிள்ளைக்கு தோணும். உன் மேல பாசமா வரும். நல்ல நெய் வாசம் அடிக்க அடிக்க அந்த பிள்ளை வந்து உன் மேல பாசத்துல இருக்கும். அதுக்கு தான் சொல்லுதேன்.
சரிம்மா, நேரம் ஆயிட்டு, நான் உடனே போய் வாங்கிட்டு வந்துருதேன்.
நெய் தோசை எங்க கிடைக்கும்னு உனக்கு தெரியுமா? இல்லைன்னா அதையும் நான் தான் சொல்லணுமா?
ஏம்மா என் வாழ்க்கைக்கு விளக்கேத்தி வச்ச தெய்வமே, அதையும் நீயே சொல்லிறேன்.
நம்ம வீட்டுக்கு பரத்தால ஒரு சின்ன சந்து போகும் பாத்திருக்கியா? இருட்ட கிடக்குமே. அந்த சந்து வழியா நேரா போனேன்னு வச்சுக்கோயேன், ரோடு ரெண்டா பிரியும். அந்த ரெண்டு ரோட்லயுமே இருட்டா தான் இருக்கும், அங்கேயும் வெளிச்சம் இருக்காது. அந்த ரோட்ல வலது பக்கம் இருக்கிற ரோட்ல நேரா போனேன்னு வச்சுக்கோயேன், 3 தெரு தள்ளி ஒரு பிள்ளையார் கோயில் வரும். பிள்ளையார் அங்கேயே இருக்கட்டும், அவரை பத்தி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அங்க இருந்து நேரா இடது பக்கம் போனேன்னு வச்சுக்கோயேன், ரோடு வந்து 4 பிரியும். அந்த 4 ரோட்ல ரெண்டாவது ரோட்ல வலது பக்கமா திரும்பி போனேன்னா ஒரு 10 தெரு தள்ளி அதுக்கப்புறம் 3வது தெருவில் ஒரு கடை இருக்கும். அந்த கடை தான் தோசை கடை. கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோ, அந்த கடையில தான் தோசை நல்லா இருக்கும்.
ஏம்மா என்னென்னமோ வழி சொல்லுதே, ஒன்றும் புரியலையே.
உனக்கு புரியக்கூடாதுன்னு தானே இப்படி வழி சொல்லுதே. நான் சொல்லுத இடத்துல பூரா கரண்ட் இருக்காது, ஒரு இடத்துலயும் லைட் இருக்காது, பூரா இடம் இருட்ட கிடக்கும். அது காணாததுக்கு அங்க ஒரு 7-8 நாய் வேற படுத்து கிடக்கும். நீ இருட்டுக்குள்ளேயே போய் நாய் மேல மிதிக்க போற, நாய் உன்னை வள்ளுன்னு கடிச்சு வைக்க போகுது, நீ அங்கனே உளுந்து கிடக்க போற. அதுதானே என் பிளானு.
ஏம்மா நீ சொன்ன மாதிரியே நான் போய் வாங்கிட்டு வரேம்மா. எதுவும் வழி தெரியல டவுட்டுன்னா உனக்கு ஃபோன் அடிக்கேன், சரியா? வழி மட்டும் கரெக்டாக சொல்லிரு.
ஆட்டு மவனே, நான் வழி சொல்லுதேன், போனை கையிலே வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு, நீ எதுவும்னா போன் அடி.
உன் பேரை சொல்லும் போது நெஞ்சுக்குள் கொண்டாட்டம், உன்னோடு வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம், நீ இல்லை என்றால் என்னாவேன், ஓ நெருப்போடு வெந்தே மண்ணாவேன்.
போனை தானே கையில வச்சிருக்கணும். வச்சிருக்கேன்ல, நான் போனை கையில வச்சிருப்பேன். ஆனா நீ தான் முத நாய் கடிக்கும் போதே போனை கீழே போட்டுருவியே. ரெண்டாவது நாய், மூணாவது நாய், நாலாவது நாய் எல்லாம் கடிக்கும் போது போன் எங்க கிடக்குன்னு உனக்கே தெரியாது. அதனால நான் தைரியமா இருக்கலாம். சேகரை ஒரு வழியே அனுப்பி விட்டு நாய்கிட்ட சிக்க வச்சாச்சு. இவளை என்ன செய்ய? சரி, இவகிட்டையும் ஒரு 7-8 பிட்டை போட்டு துண்டை காணும் துணியை காணும்னு ஓட வைப்போம். என்னம்மா வேலையெல்லாம் நல்லா போகுதா? வேலை எங்க செய்யுதே? சேகர் சார் தான் என்னைய ஜோக்கு சொல்ல வச்சு கேட்டு கேட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காரே. ஆமா, அந்த பையன் இங்க தானே இருந்தா, திடீர்னு எங்க ஆளை காணோம்? சேகர் சாரு எங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்ட்டு போயிருக்காரு. ஐயோ, என்னம்மா சொல்லுதே? சாப்பாடு வாங்கவா போயிருக்கான்? என்னாச்சு ஆண்டி, சாப்பாடு வாங்க தானே போயிருக்காரு, அதுக்கு எதுக்கு திடீர்னு இவ்வளவு சாக்காவுறீங்க? வீதி யார விட்டுச்சு, எங்களுக்கெல்லாம் இது பழகி போயிட்டுமா. நீ ஏழாவது, பாவம் யாரு பெத்த பிள்ளையோ என்னமோ. நீங்க என்ன சொல்றீங்க ஆண்டி, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. பெத்த பிள்ளைய பத்தி நானே இப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுமா. இருந்தாலும் நீ நல்ல பிள்ளையா இருக்கியே, உன்னைய காப்பாத்தணுமா இல்லையா? ஆண்டி, நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன். ஒண்ணும் இல்லம்மா, இப்படித்தான் அந்த பையன் அமாவாசை அமாவாசைக்கு ஏதாவது பிள்ளைகளை கூட்டிட்டு வருவான். கூட வேலை பார்க்குற பிள்ளைகளு வீட்டுல வச்சு இன்னைக்கு வேலையை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வருவான். அந்த பிள்ளைகள்ட்ட நல்லா வளைஞ்சு வளைஞ்சு பேசுவான். மேடம் மேடம் மேடம்னு நல்லா பேசுவானா, அந்த பிள்ளைகளும் ஏமாந்து போயிரும். அப்புறம் ராணி பிள்ளைகளா இருக்குமா இல்லையா? என்ன சொல்றீங்க ஆண்டி, அமாவாசைக்கு அமாவாசைக்கு யாரையாவது கூட்டிட்டு வருவாரா? ஆமாம்மா, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, அந்த பையன் இத்தனை வருஷமா நல்ல பையனா தான் இருந்தான். இப்போ தான் திடீர்னு அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு 2 மாசம் இருக்கும், 2-3 மாசமா தான் இப்ப பிள்ளைகளை கூட்டிட்டு வாரான். கூட்டிட்டு வருவானா, வந்த உடனே வேலை பார்க்கேன்னு சொல்லி உட்கார வச்சிருவான். ஆனா வேலையே பார்க்க மாட்டான். உட்காந்து பல்ல பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். மேடம் நீங்க சோக்கு சொல்லுங்க, நீங்க நல்லா சொல்லுவீங்க, சொல்லுங்க சொல்லுங்க அந்த பிள்ளைகளை பேச விட்டு நல்லா கேட்டுக்கிட்டே இருப்பானா. அப்புறம் அந்த பிள்ளைகள் பசிக்கும்னு கேட்கும். உடனே போய் தோசை வாங்கிட்டு வருவான். நெய் தோசையா பார்த்து வாங்கிட்டு வருவாமா. எதுக்கு தெரியுமா? அந்த நெய் தோசையை அந்த பிள்ளைகள் சாப்பிட்டுருமா. சாப்பிட்ட பிறகு அந்த பிள்ளைகளை பிடிச்சி திடீர்னு கழுத்தை கடிச்சு வச்சிருவான். ஐயோ, என்ன ஆண்டி சொல்றீங்க? நெய் தோசை வாங்கி கொடுத்து சாப்பிட்டோன்னு கழுத்தை கடிச்சு வச்சிருவாரா? இன்னைக்கு வேற அமாவாசையாச்சே, எனக்கு வேற பயமா இருக்கே. அதுக்கு தாமா நான் வந்தேன். இன்னைக்கு வேற அமாவாசையாச்சா, அந்த பையன் வேற ஒரு மாதிரி பல்ல காட்டிக்கிட்டு ஆஹா இன்னைக்கு தோசை வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போறாமா. எனக்கு ரொம்ப பயமாயிட்டு, அதான் சரி பிள்ளைய காப்பாத்தி விடுவோமேன்னு வந்தம்மா. ஆண்டி, நீங்க உண்மையதான் சொல்லுவீங்களா? அமாவாசைக்கு அமாவாசைக்கு சேகர் சாருக்கு என்ன ஆகும்? கோட்டை பிடிச்சிருக்குன்னு நினைக்கமா. அமாவாசைக்கு அமாவாசை மட்டும்தான் வெளியே காட்டும். மத்த நேரம் அப்படியே சாதாரணமா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு நல்லவனா இருப்பான். அமாவாசை ஆயிட்டுன்னா அவனை கையிலே பிடிக்க முடியாது, ஒரு மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி ஆயிருவான். இதெல்லாம் சும்மா விடக்கூடாது ஆண்டி, ஆரம்பத்திலே செக் பண்ணிரணும். நீங்க ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் அவரை கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணலாம்ல, ஏன் இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த கேஸ் ஆஸ்பத்திரியில பார்த்தா சரியாவாதுமா. புளியம்பட்டி அந்தோணியார் கோயில் இருக்கு பாத்தியா, அங்க கூட்டிட்டு போய் சங்கிலியில கெட்டி போடணும். கெட்டி போட்டாதான் இது சரியாகும். இந்த அமாவாசையை விட்டுரு, அடுத்த அமாவாசைக்கு கண்டிப்பா அவனை கூட்டு போய் கெட்டி போட்டுருதேன். ஆண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆண்டி.
இப்போ நீ இங்க இருக்க போறியா போறியா? என்னம்மா எந்திரிச்சிட்ட? ஆண்டி, என்னால இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் வீட்டுக்கே போயிருந்தேன்.
மேடம், நான் வந்துட்டேன்.
பாத்தியம்மா, நான் சொல்லும் போது நீ நம்புனியா? இப்ப அவன் மூஞ்ச பாரு, எப்படி வெறி பிடிச்சு போய் கொடூரமா இருக்குன்னு. எத்தனை நைட்டு கடி வாங்கிட்டு வந்தான்னு தெரியல, மூஞ்சி இப்படி கிடக்கு. ஆமா ஆண்டி, நீங்க சொன்னது உண்மைதான். நீங்க சொல்லும் போது கூட நான் நம்பல. ஆனா இப்ப முழுசா நம்புதேன் ஆண்டி. பார்க்க நல்லா அழகா இருக்க, பார்த்து சூதானமா இருந்துக்கோம்மா.
மேடம், உங்களுக்காக நெய் தோசை வாங்கிட்டு வந்திருக்கேன். நெய் வாசம் நல்ல கம கமன்னு அடிக்கும். சாப்பிடுங்க மேடம்.
ஆண்டி, இவர் பாட்டுக்கு வழியில நின்னுக்கிட்டு சாப்பிடு சாப்பிடுங்காரு. நான் எப்படி ஆண்டி போக? உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா உயிரை கையில புடிச்சுக்கிட்டு ஓடிரு. ஆ சரி ஆண்டி, நல்ல வேலை, நல்ல நேரத்துல வந்து என்னைய காப்பாத்துனீங்க.
மேடம், என்ன மேடம், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க சாப்பிடவே மாட்டேங்கிங்க. உங்களுக்காண்டி ஸ்பெஷலாக ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இருங்க, பாக்ஸை திறந்து காட்டுதேன். இங்க பாத்தீங்களா, தோசை இருக்கு, சாம்பார் இருக்கு, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே இருக்கு. பொடி கூட உள்ள இருக்கு. எல்லாம் வச்சிருக்காங்க. நல்ல ஸ்பெஷலாக உங்களுக்காக ஆர்டர் போட்டு வாங்கினது. சாப்பிட்டு பாருங்க மேடம்.
அட பாவி, இப்படி தோசையை தின்னு தின்னுன்னு உயிரை வாங்குதானே. நெய் தோசை தின்னுன்னு கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டோன்னு கழுத்தை கடிச்சு வைக்கலான்னு பாக்கான். இவன் இருந்து எப்படி தப்பிக்க?
மேடம், இப்ப சாப்பிட போறீங்களா இல்லையா? மேடம், எங்க போறீங்க? சாப்பிட்டுட்டு போங்க. வயிறு பசிக்குன்னு சொன்னீங்கல்ல.
எம்மாடி, ஆளை விடுங்க சாமி, நான் இனிமே இந்த ஏரியா பக்கமே வரமாட்டேன்.
என்ன இந்த மேடம் ரொம்ப வயிறு பசிக்கு தாங்க முடியலன்னு சொன்னாங்க. அதனால கஷ்டப்பட்டு போய் 5 நாயிட்ட கடி வாங்கி ஒரு ஊசி கூட போடாம முதல்ல மேடம்க்கு தோசையை கொடுக்கணும்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தா இவங்க என்ன சாப்பிடாம ஓடுதாங்க. ஆ, எங்க போவாங்க? பாத்ரூமுக்கு எங்கேயும் போவாங்களோ? சரி இருக்கும், வருவாங்க.
பாத்ரூமுக்கா? நான் போட்ட பிட்டுல இந்நேரத்துக்கு அவ 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஓடி இருப்பா.
சிவராத்திரி அதுவுமா நல்லா ராத்திரி பூரம் கண்ணு முழிச்சு கோயில்ல இருந்து பூஜையெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. நல்ல தரிசனம் கிடைச்சது. இழிச்சவ மட்டும்தான் வரல. அவளும் வந்திருந்தானா நல்லா இருந்திருக்கும்.
அத்தை பாட்டி, உங்ககிட்ட நான் சொல்லவே இல்லையா? இளிச்சக்கா உங்க மகளை விட ஊருக்கு போயிருக்காங்க, ஹாஸ்டல்ல போய் விட்டுட்டு வர்றதுக்கு. அந்த பிள்ளை நானே போயிருவேன்னு சொன்னுச்சு. இவங்க தான் இருக்கட்டும், நான் கொண்டு விட்டுட்டு வாரேன்னு சொல்லிட்டு கூட போனாங்க. ராத்திரியே வந்திருப்பாங்க. ஆனா என்ன, அதுக்கு பிறகு நம்ம எப்படி கூப்பிட? கோயிலுக்கு பிறகு தனியா வரணும்ல, அதனாலதான் அவங்கள கூப்பிடல.
சரி சரி, ராத்திரி பூரா முழிச்சு கிடந்தாச்சு. இப்போ வீட்டில் போய் நல்ல ஒரு தூக்கத்தை போட வேண்டிதான்.
ஐயோ, இன்னைக்கு பகல்ல பூரா தூங்க கூடாது டி. பிறகு நேத்து ராத்திரி பூரா முழிச்சிருந்தது வம்பா போயிரும். இன்னைக்கு பூரா நல்லா முழிச்சிருந்து இன்னைக்கு ராத்திரி தான் தூங்கணும். அப்பதான் உனக்கு புண்ணியம் கிடைக்கும். இது வேறயா? நான் கூட வீட்டுல போய் தூங்குவோம்னு நினைச்சேன். தூங்கக்கூடாது டி. எவ்வளவு தூக்கம் வந்தாலும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பொழுது தூங்காம கழிச்சிருங்க, சரியா? பிறகு இந்த கோயில்ல கொடுத்த தேங்காய் பழம் எல்லாத்தையும் வீணாக்கிறாதீங்க. எல்லாத்தையும் நல்லா பயன்படுத்திருங்கன்னு சாப்பிட்டு காலி பண்ணிருங்க. அதான் நான் இருக்கேன்ல, போனோன்னு எல்லாத்தையும் காலி பண்ணிருவேன். சரிக்கா, எல்லாரும் வீட்டுக்கு போகுமா? பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்ல.
ஆமாட்டி, போய் சோத்த பொங்கி பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனாதான் அடுத்த வேலை ஓடும்.
சரி லட்சுமி, அப்ப நாங்களும் போயிட்டு வரட்டுமா? நாங்களும் எங்க பேரனுக்கு சோத்த பொங்கி கொடுத்து அனுப்பணும்ல.
கடவுளே, எங்க வீட்டுக்காரர் கூட வேலை பார்க்குற பிள்ளைன்னு அந்த ஒல்லி குச்சி பிள்ளை நேற்று வீட்டில் வந்து கிடந்துச்சு. நான் வேற அப்படியே போட்டுட்டு போயிட்டேன். அத்தை தான் நீ போ நான் பார்த்துக்கிடுதேன்னு சொன்னாங்க. வீட்டில் போய் பார்த்தாதான் கதை தெரியும். எத்தே, நான் வந்துட்டேன் தே. வாமா, கோயில்ல பூஜை எல்லாம் முடிஞ்சிட்டா? ஆமாத்தே, எல்லா பூஜைக்கும் இருந்து நல்லா பார்த்தாச்சு தே. பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்திருக்கேன் தே. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா. எத்தே, பிள்ளைகள் எந்திரிச்சிட்டாளுகளா? இல்லம்மா, மணி 6:30 தானே ஆகுது. 7 மணிக்கு தானே எந்திப்பாளுக. இன்னும் ஒருத்தர் எந்திக்கல. ஆ சரி தே, பிள்ளைகள் எந்திக்கிறதுக்குள்ள எப்படியாவது வந்துடணும்னு சீக்கிரமா ஓடி வந்தேன். சரி லட்சுமி, நீ உட்காரேன். அத்தை இப்பதான் காப்பி போட்டேன், போய் எடுத்துட்டு வரேன். எத்தே, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அந்த பிள்ளை போயிட்டாளா இருக்காளா? அவளை தான் ஓட ஓட விரட்டிட்டேனே. எத்தே, என்ன சொல்லுதீங்க? ஓட ஓட விரட்டுனீங்களா? எங்க வீட்டுக்காரர் சண்டைக்கு வருவாரே. நான் தான் உன்ட்ட சொன்னோம்ல, நீ கோயிலுக்கு போயிட்டு வாரதுக்குள்ள அந்த பிள்ளைய எப்படியாட்டு விரட்டி விட்டுருவேன்னு. அத்தை சொன்னதை செஞ்சுட்டேன். ஆமாத்தே, ராத்திரி சொன்னீங்க, என்ன செஞ்சீங்க? எப்படி போச்சு அந்த பிள்ளை? அந்த பிள்ளை இனிமே அந்த வீட்டு பக்கமே வரமாட்டாமா. அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். இப்போ அதை பத்தி எதுவும் பேச முடியாது. சேகர் உள்ள தூங்கிக்கிட்டு இருக்கான். இப்போ எந்திரிச்சு வந்தானே கேட்டுருவான். அதனால அவன் வேலைக்கு போட்டும். அதுக்கு பிறகு இதை பத்தி பேசுவோம்னு. ஆ சரித்தே, என்னமோ பண்ணிருக்கீங்க. சரி, பிறகு சொல்லுங்க. ஒரு 5 மணி இருக்குமா, இளிச்சவ வந்தா. மார்க்கெட்ல இருந்து காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனா. கடைக்கு எதுவும் காய் வாங்கிட்டு வர சொன்னியோ? ஆமாத்தே, நான் கோயிலுக்கு போயிட்டு காலையில தானே வருவேன். அதனால மார்க்கெட்டுக்கு போக முடியுமான்னு தெரியலையேன்னு இளிச்சக்காட்ட சொன்னேன். அவங்க எங்க கூட கோயிலுக்கு வரல. அதனால காலையில சீக்கிரமே போய் மார்க்கெட்ல காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க போல. சரி, பிள்ளைகளை அவரெல்லாம் அனுப்பி விட்டுட்டு அதுக்கு பிறகு கடை வேலையை ஆரம்பிப்போம். ராத்திரி பூரா முழிச்சு கிடந்திருப்பல்ல, போய் உட்காரு. நான் போய் காப்பி சூட கொண்டு வரேன். கொஞ்சம் குடிச்சிட்டு அடுத்த வேலையை பாரு. ஆ சரித்தே, காப்பி கொண்டு வாங்க. காப்பி குடிக்கலன்னா தூக்கம் வந்துடும். கடவுளே, இந்த மாதிரி மாமியார் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாம் உன் பொண்டாட்டி வந்துட்டாளா இல்லையா?
இல்ல சித்தி, இன்னும் வரல.
இப்படி ராத்திரி பூரா ஊரை சுத்திக்கிட்டு அலையுதாலே, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியோ?
ஏன் சித்தி இப்படி எல்லாம் பேசுதீங்க? நெட்டம்மா கோயிலுக்கு தானே போயிருக்கா, அதுவும் ஊர்க்காரங்க கூட தான் போயிருக்கா. சொல்லிட்டு தான் போனா காலையில வருவேன்னு. பிறகு எதுக்கு அவளை திட்டுதீங்க?
இன்னைக்கு ஊர்க்காரிக கூட கோயிலுக்கு போறேன்னு போவா, நீ சரின்னு விட்டுட்ட. நாளைக்கு ஊர்க்காரிக கூட சினிமா தேட்டருக்கு போறேன்பா, அதையும் விடுவ. இப்படியே விட்டேன்னு வச்சுக்கோயேன், அவ இப்படிதான் மிதப்புல தெரியவா. அவளை என்னன்னே கேட்க மாட்டேக்க.
சித்தி, நெட்டம்மா நான் என்ன சொன்னாலும் கேப்பா. என்னைய அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க அவளை குறையெல்லாம் சொல்லாதீங்க. அவ ரொம்ப நல்ல பிள்ளை.
என்னமோப்பா, நீ தான் உன் பொண்டாட்டியை மெச்சுக்கிடணும். எனக்கெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வரல.
ராமு பொக்கவாயா, நான் வந்துட்டேன்.
நெட்டம்மா வந்துட்டியா? கோயில்ல நல்ல சாமி கும்பிட்டியா?
ஆமா ராமு, நல்ல சாமி கும்பிட்டேன். உங்களுக்காண்டி வேண்டிக்கிட்டேன். நீங்க முதல்ல ரூமுக்கு வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அது என்ன, வந்து வராததுமா புருஷங்காரங்கிட்ட ரகசியம் பேச வேண்டி கிடக்கு?
எத்த இந்த பையில தேங்காய் பழம்லாம் இருக்குதே, கோயிலில் கொடுத்தாங்க. திருநாறு தேங்காயில் கொட்டி வச்சிருப்பேன். அதனால அதை தனியாக எடுத்து வச்சிருங்க, சரியா? தேங்காயை கழுவிட்டு சட்னி அரைச்சி தோசையை சுட்டு வைங்க. நான் போய் ராமுட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துருதேன்.
ஓஹோ, மகாராணி போய் ரூம்ல போய் பேச போவீங்க, நான் உங்களுக்கு சட்னி அரைச்சு தோசை சுட்டு வைக்கணுமோ? தினம் தோசை சுடுறது உன் வேலை தானே, நீயே வந்து சுடு.
சரி, நானே வந்து சட்னி அரைச்சி தோசை சுடுறேன். அந்த தேங்காயில் கொட்டி இருக்கிற திருநாரையாவது அள்ளி வேற எதுலையாவது வச்சுட்டு தேங்காயை மட்டும் கழுவி வைங்க. அப்புறம் இல்லைன்னா திருநார் வாடை அடிக்கும். நான் போய் ராமுட்ட பேசிட்டு வாரேன்.
ஆ சரி சரி, கழுவி வைக்க.
ராமு, நான் ஒன்று பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கீரு. காப்பியை வச்சுட்டு வாங்க.
நெட்டம்மா இரு, கொஞ்சோண்டு காப்பி தான் மிச்சம் இருக்கு, அதையும் குடிச்சிட்டு வந்துருதானே.
உங்களுக்கு காப்பி முக்கியமா நான் முக்கியமா?
ஐயையோ, எதுவும் பெரிய பிரச்சனை போல, அதான் காப்பி முக்கியமா நான் முக்கியமான்னு கேக்கா. நெட்டம்மா, எனக்கு நீ தான் நெட்டம்மா முக்கியம், காப்பிலாம் முக்கியம் இல்ல.
அப்ப எந்திரிச்சு என் பிறத்தாலே வாங்க, அதான் முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லுதம்ல. ஆ, அப்படியே பின்னாடி வாங்க.
என்னத்துக்கு இவ வந்தது வராததுமா ராமுவ தனியா கூட்டிட்டு போறா? எதுவும் நம்மளை பத்தி கோழி சொல்லி கொடுப்பாளோ? இவளுக்கு கூட்டாளிக்கு எதுவும் நம்மளை பத்தி சொல்லி கொடுத்து மாமியார் இப்படி எல்லாம் சொல்லி கொடுன்னு சொல்லியிருப்பாளுகளோ? அதனால இவ பேச போறா போல. சீ, ஏன் இப்படி இருக்காளுகளோம்மா?
நெட்டம்மா, அதான் ரூமுக்கு வந்துட்டோம்ல, இப்ப மட்டும் சொல்லேன் என்ன விஷயம்?
சொல்லுதேன் சொல்லுதேன், என்ன அவசரம்? முதல்ல உட்காருங்க, அதுக்கு பிறகு சொல்லுதேன்.
ஆ சரி நெட்டம்மா, உட்காருதேன்.
அப்படியே உட்காந்துருங்க, எங்கேயும் போயிடாதீங்க. இருங்க வாரேன். வந்துட்டேன்.
என்ன நெட்டம்மா, நீ பாட்டுக்கு என்னைய கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு போயிட்ட. கையில் என்ன பேப்பரு? எதுவும் பொருள் வாங்குறதுக்கு லிஸ்ட் எழுதி வச்சிருக்கியா? இன்னைக்கு போக முடியாதே, நாளைக்கு வேணா சாயந்தரம் கடை கூட்டு போட்டா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொக்கவாயா, உங்களுக்காண்டி அழகா ஒரு காதல் கடிதம் எழுதி வச்சிருக்கேன். ஆசையில் ஓர் கடிதம்.
ஐயையோ, மறுபடியும் காதல் கடிதமா?
என்ன சொன்னீரு? சரியா காதுல உழல.
அப்படியா, எனக்காண்டி மறுபடியும் ஒரு காதல் கடிதம் எழுதியிருக்கியா அப்படின்னு கேட்டேன்.
ஆ, அதானே பார்த்தேன். படிக்கட்டா?
நெட்டம்மா, ஒரு நிமிஷம் டைம் கூட, இந்த காப்பியை படக்குன்னு குடிச்சு முடிச்சிருந்தேன்.
காப்பி முக்கியமா நான் முக்கியமான்னு கேட்டனா இல்லையா? காப்பி கிளாஸ் அங்கேயே போட்டு வராம கையிலே தூக்கிட்டு வந்தீரோ?
சரி சரி, நான் காப்பிலாம் குடிக்கல, சும்மா கையில தான் வச்சிருக்கேன். நீ லெட்டரை படி.
ராமு ராமு பொக்கவாய் ராமு, கண்ணாடி போட்ட தங்கமான ராமு, கோட்டு போட்ட மனுஷா, என்னைய குறை சொல்லாத புருஷா, காதலர் தினத்துக்கு எனக்கு மோதிரம் வாங்கி கொடுத்த 1 ரூபா ஊதுபத்தியே, அதுக்கு பதிலா எனக்கு 4 புரோட்டா வாங்கி கொடுத்துருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேனே பொக்கவாயா. பெரிய ராஜா ராணி படத்துல வர்ற நயன்தாரான்னு நினப்பு. மண்டையை பார்த்தா அப்படித்தான் இருக்கு. ஆமை ஓட்ட கவுத்தி வச்ச மாதிரி மண்டையை வச்சுக்கிட்டு இவர் என்ன வரத்துக்கு வாராரு. ஒழுங்கா ஒவ்வொரு ஆசையா என்கிட்ட சொன்னீங்கன்னா எல்லா ஆசையும் நான் நிறைவேற்றி வைப்பேன். பல்லில்லாத பொக்க வாயரே, உங்க வாயில உள்ள பல்ல பூரா புடுங்கி எடுத்தது யாரு? இந்த பொக்க வாயை வச்சுக்கிட்டு ஆபீஸ்ல நீங்க பேசும்போது எல்லாரும் உங்களை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா? இல்லைன்னா கிண்டல் அடிக்க மாட்டாங்களா?
அடி பாவி, கவிதை படிக்கேன் கவிதை படிக்கேன்னு என்னை இந்த ஒத்த கிளாஸ் காப்பியை குடிக்க விடாம பண்ணிட்டாளே. இதுக்கு இவ என்னை கழுத்தறுத்தே போட்டிருக்கலாம்.
புல்லு கட்டு மீசையை வச்சிருக்கிற பொக்கவாய் மனுஷனே, ரோட்ல போகும்போது ரொம்ப கவனமா போங்க. இல்லைன்னா ரோட்ல பக்கத்துல படுத்திருக்கிற மாடு ஏதாவது நம்மளுக்கு தான் யாரோ சோறு போட வந்திருக்காங்கன்னு உங்க புல்லு கட்டு மீசையை புடுங்கி தின்ற போது.
நெட்டம்மா போதுமே, ஆபீஸுக்கு நேரம் ஆகுது.
இன்னைக்கு நீங்க லீவு போட்டாலும் பரவாயில்ல, என் கவிதையை முழுசா கேட்காம நீங்க போகக்கூடாது.
அட கடவுளே, இவ இன்னைக்கு என்னைய கொல்லாம விட மாட்டா போல.
கேளுங்க கேளுங்க, இப்ப வரப்போறது தான் முக்கியமான வரி.
இனிமேதான் முக்கியமான வரியே வரப்போதா? இவ்வளவு நேரம் சொன்னதுக்கே தாங்க முடியல, இன்னும் அடுத்து என்ன சொல்ல போறாளோ தெரியலையே.
ராமு மனுஷா, I love you.
சரி நெட்டம்மா, அடுத்த வரியை படி.
அவ்வளவுதான், அடுத்த வரியை சொல்லி முடிச்சிட்டேன்.
நெட்டம்மா, அந்த கடைசி வரியை இன்னொரு தடவை படியேன்.
என் தங்கமான புருஷரே, என் பிராணநாதா, ஆபீஸுக்கு போறேன் ஆபீஸுக்கு போறேன்னு சொல்லி இப்படி அவசரமா ஓடி போய் என்ன செய்ய போறீரு? நல்ல சேர்ல உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் டேபிள்ல கவுந்து படுத்து நல்ல கொரட்டை விட்டு தூங்க தானே போறீரு. நீங்க விடுற கொரட்டை சத்தம் கேட்டு பக்கத்து டேபிள்ல இருக்கிற பொண்ணு பயந்து ஓடாம பாத்துக்கோங்க என் பிராணநாதரே.